Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
மாமல்லபுரத்தில் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளதால் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. காணும் பொங்கலையொட்டி முக்கிய சுற்றுலா தலமான மாமல்லபுரத்திற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்களது குடும்பத்துடன் குவிந்தனர். இதனால் மாமல்லபுரம் கடற்கரையில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. எங்கு பார்த்தாலும் மனித தலைகளே காணப்பட்டன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் சுற்றுலா வரும் வாகனங்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் நிறுத்தப்பட்டுள்ளதால் இதனால் கிழக்கு கடற்கரை சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மாமல்லபுரத்திற்கு உள்ளே செல்வதற்கு சிறப்பு மினி பேருந்துகளுக்கு மட்டுமே சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் தங்களது வாகனத்தில் வந்த சுற்றுலா பயணிகள் மாமல்லபுரம் பிரதான சின்னங்களை பார்ப்பதற்கு செல்ல முடியாமல் போக்குவரத்து நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகின்றனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.